2025ல மட்டும் இந்தியாவுல கிட்டத்தட்ட 6,500 நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்குங்க. பொதுவா சொல்லுவாங்க, மழைனால தானே நிலச்சரிவு வரும்னு. ஆனா டேட்டா வேற மாதிரி சொல்லுதுங்க. 2023, 24, 25ல ஒரே அளவுல தான் மழை பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நிலச்சரிவுகள் மட்டும் அதிகமாயிட்டே இருந்திருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம மண்ணு பலவீனமா மாறிட்டே இருக்கு. அதை காப்பாத்த காடுகள் இல்லை. இது இயற்கை தானே, மரம் இல்லைன்னா மண் சரிவு ஏற்படும் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இது அவ்வளோ சுலபமா கடந்து போற விஷயம்லாம் இல்லைங்க. உதாரணத்துக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகள் எடுத்துக்கங்க. மேற்கு தொடர்ச்சி மலை ஒரு பெரிய ஸ்பாஞ்ச் மாதிரிங்க. மழை பெய்யும் போது இங்க இருக்கிற அந்த மரங்களும் மண்ணும் அப்படியே அந்த மழை நீரை ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சி தனக்குள்ள வச்சுக்கும். அதுக்கப்புறம் திவலை திவலையா தான் சேர்த்து வச்ச நீரையெல்லாம் ஒரு மலையிலிருந்து இன்னொரு மலைக்கு அப்படியே அனுப்பும். இப்படித்தான் ஊற்றுக்கள் உருவாகி நதியா மாறுது. அப்படி உருவாகி வர்றது தான் நம்ம ஜீவ நதிகளான காவேரி, நொய்யல், பெரியாறு, வைகை இதெல்லாமே. இப்போ இந்த காடுகள் அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த மலைகளோட அந்த ஸ்பாஞ்ச் தன்மை போயிடுதுங்க. மண்ணரிப்பு, நிலச்சரிவு இது எல்லாமே ஏற்படுது. அப்போ அங்க ஊற்றுக்களே உருவாகாது இல்லைங்களா? அதனால என்னாகும்? மழை வருங்க, வெள்ளம் அடிக்கும். ஆனா தண்ணி வந்த வேகத்திலேயே போயிடுங்க. மெதுவா ஊற்றா மாறி நமக்கு குடிக்க வர்ற அந்த தண்ணி வராமலேயே போயிடுங்க. அப்போ நம்ம ஜீவநதிகள் வற்றி போகும். மழைக்காடுகளை காப்பாத்துறது வெறும் நிலச்சரிவுகளை தடுப்பதுக்காக மட்டும் இல்லைங்க. அது நமது உணவு, உயிர், எதிர்காலம் இது எல்லாத்தையுமே காப்பாத்துறதுங்க. இது ரொம்ப முக்கியம்.